Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான செப்டம்பர் மாத சிறப்பு பலாபலன்கள். ஏன் சிறப்பு பலாபலன்கள் சொல்கிறேன்னா, உங்கள் ராசிக்கு செய்ய வேண்டிய நல்ல விஷயங்கள் நிறையா நடக்க போகுது. உங்கள் ராசிக்கு குருபலன் வரப்போகுது அப்படின்னா ஆச்சரியமாக தான் இருக்கும். இந்த மாதம் இறுதியில் பார்த்தீங்கன்னா குருபலன் வந்துடும். உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசியை நோக்கி பயணிக்கும் காலகட்டங்கள், தடைகளாக தொந்தரவு கொடுத்துட்டு இருந்த பல கிரகங்கள் நல்ல நிலைக்கு வருது. அதை பற்றி தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல மகர ராசி அப்படின்னாலே பார்த்திங்கன்னா ஒரு குறிக்கோள் மிக்க ராசி. இவங்களுக்கு ஒரு ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, வாழ்க்கையில் சாதிக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்கும். அரும்பாடுபட்டு ஒரு ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் அப்படியே கட கட கடகடன்னு மேலே போயிடுவாங்க. அந்த ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு வரைக்கும் தாங்க போராட்டமே. இவங்களுக்கே தெரியும், இவங்க நல்ல நாலேஜ் இருக்கும், முயற்சிகள் பல பண்ணுவாங்க. பட் சப்போர்ட்டுக்கு சொந்த பந்தங்கள் ஒரு சிலர் உதவ மாட்டாங்க. ஆனால் தனித்தே ஜெயிக்கக்கூடிய ராசி கர்மகாரகன். உங்கள் ராசிக்கு சனி பகவான் கர்மகாரகன். காலபுருஷனுக்கு பத்தாம் இடம். ஒரு ஸ்டெப்புக்கு மேலே வந்ததுக்கப்புறம் இந்த ராசி அப்படி புகழ்வாங்க. நிறைய புகழ் பெற்றவங்க. ஆரம்ப காலகட்டத்தில் கடின உழைப்புக்கு பின் வளர்ச்சி அடைந்தது பல பேர் மகர ராசி தான். இப்போ உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு குரு பார்வை, நல்ல பலனாக குரு பலன் வருகின்ற காலகட்டமாக இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மனசுக்கு சந்தோஷங்கள், தொந்தரவுகள் விலகும் காலகட்டம். ராசிக்கு நிறைய தொந்தரவு அனுபவிச்சிருச்சு. சில காலமாக பார்த்தீங்கன்னா ஆறில் இருக்கிற குரு பகவான் இந்த வேலை ரீதியாக கொடுத்தது ஒன்று இல்லை, பல தொந்தரவுகள். வேலை வேலை செய்கிற இடத்துல அங்கீகாரம் இல்லை, நீங்கள் செய்கிறதுக்கு ரிப்பீட் ஆகிற மாதிரி திருப்பி திருப்பி பார்க்குற மாதிரி இருந்தது. இன்னும் கொஞ்சம் வரலாம், அவ்வளோ கடின உழைப்பு பண்ணுறோம், அதற்குண்டான ரெஸ்பெக்ட் இல்லை. அப்போ மேலதிகாரிகள் உங்களுக்கு டேர்ம்ஸ் கொஞ்சம் கிளாஷ் ஆகிற மாதிரியே போயிட்டுருக்கு. இதெல்லாம் நடந்தது இந்த ராசிக்கு. இப்போ வேலையில் ஒரு சுமூகமாக ஒரு சில வேலையெல்லாம் மாற்று மாற்றிருப்பாங்க, சுமூகமாக இல்லை வேறு பக்கம் மாறணுமா சம்பள உயர்வு அதிகரிக்கும், ப்ரொமோஷன் ஹைக் நிறையபடியே உண்டு, மனசுக்கு பிடித்த வேலையாக இருக்கும். வேலை செய்கிற தொந்தரவு கொடுத்தவங்க விலகுறாங்க. அதை மட்டும் இல்லாமல் புதுசாக கற்றுக்கிற யோகம், வேலை செய்யும் இடத்துல புதுசாக கற்றுக்கிற யோகம் வந்தாச்சு. கிளைண்ட்டும் உங்களுக்கும் டைரெக்டாக தொடர்பு ஏற்பட வாய்ப்புண்டு. ஆக மொத்தம் ஒரு சுப காரியமாக உங்கள் சூழ்நிலை வந்திருக்கு. ஆக மொத்தம் இது ஒரு நல்ல நிகழ்வாக வேலையில். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, சார் இந்த வேலையை விட்டுட்டு போகலாமா? வேலையை விட்டுட்டு போகக்கூடிய அம்சம் இல்லை. ஆனால் வெளிநாடு முயற்சிக்கு உண்டு. வெளிநாடு ட்ரை பண்ணலாம் வேலை. ஏன்னா அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது விட்டுட்டு வேறு பக்கம் ட்ரை பண்ணக்கூடாத ராசியில் இந்த ராசி தான். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது எப்படி சார் இருக்குது? பொதுவாக உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு குருபார்வை வந்துட்டு இருக்குங்க. பிஸ்னஸே வளர்ச்சி பண்ண வேண்டிய காலகட்டம், தானாக வளர்ச்சி உண்டு. ஆனால் ஒன்றே ஒன்று கவனிக்கணும், இந்த ராசியில் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் சுக்கிரன். சுக்கிர பகவான் கேதுவின் பிடியில் எட்டாம் இடத்துல மாட்டுவார். குறிப்பிட்ட அதாவது செப்டம்பர் பதினஞ்சு மேல், செப்டம்பர் பதினஞ்சுக்கு மேலே இருந்து அக்டோபர் பதினஞ்சு வரைக்கும் கவனம். என்னங்க ஆரம்பத்தை சொல்கிறேன்னா, இந்த நேரத்தில் தாங்க பல கூட்டாளிகள் வருவாங்க, பல பிஸ்னஸ் அப்ரோச்சுகள் நிறையா வந்துட்டுருக்கும். ஆனால் எடுக்கலாமா வேண்டாமான் இருக்கும். உங்கள் ஜாதகம் ரீதியாக ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் எடுக்கணும். ஏன்னா பத்தாம் அதிபதி எட்டில் தொடர்பு வரும்போது தொந்தரவுகள் தொல்லைகள் வருகிற காலகட்டங்களாக இருக்கும். ஒன்று மாற்றி ஒன்று என்னடா இதுக்கு போட்டி பொறாமைகள் அதிகரிக்கிற காலகட்டம். உங்கள் வளர்ச்சியை கண்டு மற்றவங்க பொறாமப்படுவாங்க. ஒரு சிறு பணம் தான் வந்திருக்கும், அதுக்கே ஆஹா இவங்களுக்கெல்லாம் எப்படியாங்கிற மாதிரி இருக்கும். ஆக இந்த காலகட்டத்தில் உங்கள் வளர்ச்சியை பற்றி அதிகமாக வெளியே சொல்ல வேண்டாம். சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். சொந்த பந்த உறவுகள் ரொம்ப நெருங்கியவர்களுக்கு மட்டும் தெரியப்படுத்தினா போதும், மற்றவங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டாத காலகட்டம் இது. இதை விட முக்கியமாக பார்த்தீங்கன்னா பத்தா பத்துக்குரிய பத்து எட்டு சம்மந்தப்பட்டாலே ஏதோ சின்ன சின்ன வம்பு விளக்குகள் இருந்தால் அதெல்லாம் சரி செய்ய வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அப்போ தொழில்துறையில் கவனம், சில காலம் கழித்து இன்னும் விருத்தி பண்ணிக்கலாம், இருக்கிறத மெயின்டைன் பண்ணுங்கள். குடும்ப ரீதியாக ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது குடும்ப ரீதியாக நாங்கள் ஒரு பக்கம் இருக்கோம், குடும்பம் ஒரு பக்கம் இருக்குது, அம்மா அப்பா ஒரு பக்கம் இருக்கோம். இப்படி இதே பெண்களாக இருந்துச்சுங்க, எங்க சொன்ன பெண்களுக்கு ஃபஸ்ட்டு சொன்ன சொல்லுக்கு ரெஸ்பெக்ட் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ண பெண்கள் பல பேர். சார் கரெக்டான பாயிண்ட் சொல்கிறேன், ஒன்று எங்கள் ஹஸ்பண்டு கரெக்டாகவும் நடக்க மாட்டேங்கிறார், சொன்னாலும் கேட்க மாட்டார். இப்படி ஆக மொத்தம் குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கு இப்போ தான் அங்கீகாரம் கிடைக்கும், சொன்ன சொல் கிடைக்கும், உங்களுக்கு வாக்குப்பளிதம் அதிகரிக்கிற காலம். ரெண்டில் ராகு பகவான் இருந்து அது சுபகிரக பார்வைகள் பெறும் காலகட்டத்தில் உங்களுக்கு வாக்குப்பளிதம் முடியும். ஏன்னா இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் பார்த்தனால தாங்க பிரச்சனை. இப்போ ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் சால்வ் ஆகும், விட்டு கொடுத்தல் மனப்பான்மையாக இருக்கும், பிரிந்தவர்கள் ஒன்று சேருவாங்க. உங்களுக்கு பொருளாதார ரீதியாக அமைப்பு உண்டு. நிறைய பார்த்திங்கன்னா இந்த மகராசிக்காரங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் இப்போ தான் வரும். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறோம், எங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்தாக இருக்கலாம், பிஸ்னஸ் ரீதியாக இருக்கலாம், வேலை ரீதியாக இருக்கலாம், கொடுத்த பணங்கள், இந்த மாதிரி பல தடைபற்ற பணங்கள் வருகிற காலகட்டம். ஆக மொத்தம் பொருளாதார உயர்வு நிச்சயமாக உண்டு. குழந்தைகள் ரீதியாக தாங்க இந்த ராசிகள் பார்த்திங்கன்னா குழந்தைகள் அஞ்சாம் அதிபதி எட்டில் வேற போகிறது. குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்ட பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். குழந்தைகள் உடல்நிலை சரியில்லைன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு குழந்தைகள் சம்பந்தமாக நல்ல பலன் கிடைக்கும். பட் இயற்கையாக குழந்தைக்கு முயற்சி பண்ணுறோம், இந்த பிளான் பண்ணால் கொஞ்சம் வெயிட் பண்ணோம். இன்னும் அஞ்சுக்குரிய எட்டில் வரும்போது கொஞ்சம் ஆல்ரெடி கன்சீவ் ஆகியிருக்கிறவங்க கொஞ்சம் உடல்நிலையை பார்த்துக்கணும். மூணாவது மாதம் செக்கப் இதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். மிஸ்கரேஜ் இந்த மாதிரி ட்ராவலிங் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். மிஸ்கரேஜ் மாதிரி ஒரு சிலருக்கு வந்திருக்கு. ரொம்ப கவனமான காலகட்டமாக இது பார்க்கப்படுகிறது. பொதுவாக இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்தில் சூரியன், கேது, புதன், அப்புறம் சுக்கிரன் வருது. பொதுவாக எட்டில் இத்தனை கிரகம் வந்தாலேங்க தூக்கம் குறைவாக இருக்குங்க, வேலை அதிகமாக இருக்கும், மற்றவங்க ஒர்க்கெலாம் இழுத்து போட்டு செய்கிற மாதிரி இருக்குது. இந்த நேரத்தில் ஃபஸ்ட்டு எட்டில் எத்தனை கிரகம் வந்துட்டாலே ஏதோ ஒரு பொருளை தானம் கொடுத்தல் நல்லது. உணவு தானமாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்தை தானம் கொடுத்துட்டு வெளியே வர்றது ரொம்ப நல்லது. அதிக பேச்சுகள் வேண்டாம். ரைட். பட் பொருளாதார ரீதியாக நல்லா இருக்குது. இப்போ வண்டி வாகனம் வாங்கலாமா? நிச்சயமாக வண்டி வாகனம் சாதா ஆதாயமாக உண்டு. இடம் வீடு சம்மந்தப்பட்டது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா போன வருஷம் வீடுக்கு அவ்வளோ பாடு இப்போ தான் முடியும். ஒரு சில வீடு கட்டி முடிச்சிட்டோம்பாங்க. சார் வீடு கட்டுறதுக்கு லோன் கிடச்சி ப்ராசஸ் ஆனது. இந்த வண்டி வாகனத்துக்கு பார்த்தீங்கன்னா பெரிய இன்னொரு வீட்டில் ஒரு வண்டி இருக்கும், சாதா வண்டி ஓட்டிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா கேட்டால் ஒன்று மாற்றி ஒன்று இதாகிட்டே இருக்குங்க. அப்போ அதெல்லாம் சரி பண்ண வேண்டிய காலகட்டமாக வந்து வண்டி வாகனங்கள் நல்லாயிருக்கு. திருமணம், இந்த ராசிக்கு திருமணத்துக்கு போராடின ராசிங்க இந்த ராசி. ஏன்னா ஜென்ம சனியில் தாமதப்படுத்தினது, ஜென்ம சனிக்கு திருமணம் தாம இது இல்லை, தசாபதி செட் ஆகாமல் தாமதப்படுத்திட்டு இருந்தது. குருபலன் இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா பேச்சுவார்த்தை இருக்கு, முடிவுக்கு வரல. நிறைய பேர்த்துக்கு ராகு கேது பரிகாரங்கள் பண்ணிட்டு பண்ணுவது சிறப்பு. இங்கே தான் டவுட் வரும், எங்களுக்கு ராகு கேது இல்லையே. ஆனால் உங்கள் சந்திரனுக்கு சனி வரும்போது சனிக்கு பரிகாரம் பண்ணிங்களாமா? உங்கள் சந்திரனுக்கு எட்டுலேயோ ஜென்ம குருவோ வரும்போது குரு பகவானுக்கு பரிகாரம் பண்ணுவாங்களாமா? அதுக்கு ராகு கேது ராசிக்கோ ரெண்டுக்கோ வந்தால் பண்ண மாட்டாங்களா? ராகு கேது அதை வலிமையை காட்டியே தீரும். சந்திரனுக்கு முன்ன நாடி முறையில் சந்திரனுக்கு முன்ன பின்ன இருக்கும் பொழுது, இல்லை சந்திரனோடு இருக்கும்போது ராகு கேது வலிமை சார்ந்து, சூரியனோட சூரியன் தான் அனைத்துக்கும் வலிமையானது. அதோட வலிமையாக இருக்கிற ராகு கேதுகள். ராகு கேதுவின் பிடியில் வரும்போது தான் கிரகணமே ஏற்படுது. போன ஆவணி மாதம் கிரகணம் வந்திருக்கும். நம்ம இந்தியாவில் தெரியல, நியூசிலாந்தில் தெரிஞ்சதும்பாங்க, கிரகணமே வந்திருக்கும். ராகு கேது பரிகாரம் பண்ணிக்கிறது பெட்டராக இருக்கும். இந்த இடத்துல குழந்தையை தத்து கொடுத்து எடுக்க வேண்டிய முறைகள் செய்ய வேண்டியது இருந்தால் பண்ண வேண்டியது. குலதெய்வம் சம்பந்தப்பட்ட பெண் தெய்வமாக இருக்கும், அவங்களுக்கு பெண் தெய்வ குலதெய்வத்துக்கு வேண்டுதல் இருந்தால் நிச்சயமாக செய்ய வேண்டிய பொருட்கள் செய்யணும். அத்தை பெண் சம்பந்தப்பட்ட உறவுகளிடம் அளவாக பெரிய கொடுக்கல் வாங்கல்கள் கொஞ்சம் கனமாக கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் சீட்டு மெச்சூர் ஆகுது, இன்வெஸ்ட்மெண்ட் மெச்சூர் ஆகுது, அடகு வைத்த பொருளை மீட்கக்கூடியது, கடனை அடைக்க வழி பிறக்குது. இப்போ இந்த நேரத்தில் கடன் அடைக்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது. இன்னொருத்தனுக்கு கடன் வாங்கி சொத்து வாங்கக்கூடியது. அப்போ கட்டுக்குள் எது இருக்கோ அதை பார்த்து தான் ப்ராசஸ் பண்ண, அகலக்கால் வைக்க வே கூடாத காலகட்டம். இந்த காலகட்டத்தில் தொலைதூர பயணங்கள் இருக்குங்க. இந்த ராசிக்கு இப்போ தாங்க சார் இடம் மாற்றுறது, வீடு மாற்றுறது, லாங் ட்ரிப் இருக்குது, அங்கே போயிட்டு வந்தோம், இப்படின்னு ஒன்று வந்துட்டு இருக்கும். இதே மாணவர்களுக்கு சரி அதை பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா படிப்பில் இருக்கிற ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிக்குது. அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தலாம். படிப்பிலும் கவனம் செலுத்தி செல்ல வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அதில் வந்து மேக்ஸ் சம்மந்தப்பட்டதில் மேக்ஸு, கணிதம் அந்த இதில் கொஞ்சம் இதாக இருக்கும். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் கவர்மெண்ட் வேலை வாய்ப்புகள் அதிகம். கம்ப்யூட்டர் துறை நல்லா இருக்குது. ரியல் எஸ்டேட் சூப்பராக இருக்கிறது. தடைப்பட்ட தொழிலை விருத்தி பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சினிமா துறைக்கு யோகம். மீடியா பர்சனாலிட்டிக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. மீடியாவில் இந்த எடிட்டிங் இந்த மாதிரி துறையில் அசிஸ்டன்ட் டைரக்டர் இந்த மாதிரி நிறைய பேர் முயற்சி பண்ணாங்க. இப்போ தான் வாய்ப்பு கிடைக்கும். இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்கள் நிறைய பேர் போராடி போராடி கிடைக்குமா? அந்த சின்ன சின்ன சேனலு சீரியல் பண்ணுறப்ப அவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆக மொத்தம் ஒரு நல்ல காலம் பிறக்கும் மாதமாக இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரைட், ஹெல்த் வைஸ் ஹெல்த் வைஸுக்கு ஒன்றும் இல்லைங்க. எட்டில் நிறைய கிரகம் இருக்குது. உணவு கட்டுப்பாடு தேவை. எட்டில் இருக்கும்போது இப்போ தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு பித்தப்பை தொந்தரவு, வயிறு தொந்தரவு இது மாதிரி வந்துட்டுருக்கும். அதனால் அந்த கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள். வண்டி வாகனத்தில் தொலைதூரத்தில் போகும்பொழுது கவனமாக போகணும். இந்த பாயிண்ட்டை மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த இந்த சின்ன சின்ன விஷயத்தை மட்டும் தவிர்த்துட்டீங்க, தொழில் ரீதியாக ஹெல்த் ரீதியாக இதை மட்டும் கவனமாக இருந்துட்டால் மற்ற அனைத்தும் சுபமே. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம் அன்பான மகர ராசி நேயர்களே, மிக அற்புதமான நற்குணங்களையும் நல்ல சிந்தனையும் தான் என்ற ஒரு தனிப்போக்கையும் கொண்டு அமைதியாக இருந்து பல சாதனைகளை செய்யக்கூடிய இந்த மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாத பலன் எப்படி இருக்கும் என்றால் சற்று இழுபறியாக இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அது போல தான் இருக்கும். ஏனென்றால் வாய் தவறி வார்த்தை விட்டு மாட்டிக்குவீங்க, இல்லை யாருக்கிட்டையாவது போய் சூழ்நிலையை காரணத்தால் சிக்கிக்குவீங்க. அந்த சூழலும் உங்களுக்கு வரும். ஆனால் இதற்கு முன்னாடி இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கூட அந்த நேரத்தில் உங்களுடைய சிந்தை அங்கே செயல்படாது, அப்படி இருக்கும். பொ பொதுவாகவே நீங்கள் சில விஷயங்களை இழந்துட்டு அப்புறமேல தான் நீங்கள் அடைவீங்க. ஆனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்கள் கையை விட்டு போன பொருள் திரும்பி உங்களுக்கு வரும். இது இயற்கையோட நீங்கள் சம்பந்தப்பட்ட விதம், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்தது. ஏனென்றால் சிலர் பொருளை க காணாடிச்சிருவாங்க, அது வருமானம் கேட்பாங்க, எங்கே வரப்போகுதுன்னு அவங்களே முடிவு எடுத்துருவாங்க. பார்த்தா திடீர்னு வந்து நிற்கும். இது என்றைக்கோ காணாடிச்சதாச்சே, ஆமாங்க இதுதானே உங்கள் பொருள் தானே கொடுப்பாங்க. சில பேருக்கு காண அடிச்சிருவாங்க, அதை மறந்தும் போடுவாங்க, அது வரவும் வராது. அப்படியே அவங்க வந்து கேட்டாலும் இது என் பொருள் இல்லைன்னு கூட சொல்லிடுவாங்க. ஏன்னு கேட்டால் இவங்க ரொம்ப நல்லவங்க, நல்லவங்களையே ரொம்ப நல்லவங்க. இவங்களை பொறுத்தவரையும் உடல் சம்பந்தமான விஷ தீண்டுதலோ, பிறருடைய கடு சொல்லால் மன தாக்கப்பட்டு மன நோய் வருவதோ நடக்கும். உங்கள் கண்களில் பிரச்சனை வரும். உங்களுடைய சிந்தையில் வந்து உங்களோட உடம்பை ஃபுல்லாக அரிக்கிற மாதிரி இருக்கும். உங்களை பொறுத்தவரையும் எவ்வளவு தெளிவாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் இந்த நேரத்தில் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி தான் காரியங்களை நகர்த்த வேண்டியிருக்கு. உங்களுடைய அன்பும் நட்பும் உங்களுடைய பாசமும் உள்ளுக்குள்ளே வச்சு செயல்படுவதனால் நீங்கள் யார் எப்படிப்பட்டவங்கன்னா அடுத்தவங்களால் கண்டுபிடிக்க முடியாது. கண்டுபிடிச்சாலும் அதை நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. ஏதோ நான் செஞ்சேன் அவ்வளோதான் அண்டு போவீங்க. உங்களை நம்பி நாலு பேர் சாப்பிட்டே தீருவாங்க. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சில மிருகங்களாவது உங்களை வந்து நட்பு கொண்டுக்கும். அதுக்கு சாப்பாடு போட வேண்டிய சூழ்நிலை வரும். அதோடு நீங்கள் பேச வேண்டிய வரும். அது வந்து உங்களை எழுப்ப வேண்டிய சூழ்நிலை வரும். மரம் செடி கொடிகள்லாம் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் மன ஆறுதலுக்காக. நீங்கள் சில பேர் என்ன பண்ணிடுவீங்கனாக்கா, சில நேரங்களில் தன்னை மறந்து தூங்கினா தான் தூங்குவீங்க, இல்லைன்னா தூங்காத உட்காந்துருப்பீங்க. தூங்கணும் தூங்கணும்னு நினைப்பீங்க, புரண்டு புரண்டு தான் படுப்பீங்க, எழுந்திரிச்சு எழுந்திரிச்சு வருவீங்க. இதெல்லாம் பண்ணும். இப்போ இந்த ராகு இருந்துக்கிட்டு என்ன பண்ணிடணும், சனி பத்தாம் பார்வையாக பன்னெண்டாம் இடத்தை பார்த்து குருவும் பார்க்கறதுனால என்ன பண்ணி விட்ருவாங்கன்னா, அந்த வீட்டுக்குடையவன் குரு நீச்சம் அந்த இடத்துல மகரத்துக்கு. ஆகையினால எந்த ஒரு உணர்வுகளையும் உணராதபடி ஆக்கி விட்ருவோம். இதில் ரொம்ப கவனமாக சின்ன குழந்தைங்களா இருக்கா கவசியம் அந்த சின்ன குழந்தைங்களோட ஜாதகத்தை பாருங்கள். ஏன்னு கேட்டால் ஒரு பெரிய பிரச்சனையில் இழுத்து விட்ரும். அது ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக கவனமாக இருக்கும். ஒரு பிள்ளைங்க சில பிள்ளைங்க பெரிய பொண்ணு ஆகிறதுனால அதில் அதில் கொஞ்சம் மாறுபட்டு போகலாம். ஆனால் பெரும்பாலான பிள்ளைங்க சில பாதிப்புகளுக்கு ஆளாகும். ஆகையினால் அதை சொல்லுவதை விட நீங்கள் அதை உணர்ந்து புரிஞ்சு நடந்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். சில நேரங்களில் நீங்கள் செயல்படுகின்ற ஒரு விதம் மற்றவங்களுக்கு பொறாமையாக இருக்கும். ஆகையினால் யார் பொறாமைப்பட்டாலும் கவலைப்பட மாட்டீங்க. நீங்கள் யாரை பற்றியும் புறம் பேசுகிற குணம் இருக்குது, பேசுவீங்க. ஏன் பேசுவீங்கன்னா அவங்க பேசுனாங்க அதனால் நான் பேசுனேன்னு சொல்கிற மாதிரி இருக்கும். எதுக்கும் ஒரு நியாயத்தை நீங்கள் முன்ன வச்சு தான் அடுத்த நிலைக்கே போவீங்க. உங்களை பொறுத்தவரையும் இந்த மகர ராசி நேயர்கள் இந்த ஆவணி மாதத்தில் கவனமாக இருங்க. முதுகு வலி, இடுப்பு வலி, கை கால் வலி, மூட்டு பிரச்சனை இது வரும். ஆகையினால் இதை சரி செய்வதற்கு உங்கள்கிட்ட இருக்க சாதாரண அஞ்சலை பெட்டியில் இருக்க மருந்தே போதுமானது. அதன் மூலமாக உங்களை நீங்கள் சரி செஞ்சீங்கன்னாவே போதும். நீங்கள் தேவையில்லாத போய் டாக்டர்கிட்ட சிக்கிக்காதீங்க. நீங்கள் போய் சிக்கினீங்கன்னா அது தொடர்ந்த பிரச்சனையாக மாறிடும். ஏன்னு கேட்டால் சின்ன விஷயம் சின்னதாக போகாமல் அது பெரிய லாஸில் நிறைய பணம் செலவு பண்ணுற மாதிரி ஆகிவிடும். அதனால் கவனமாக இருங்க. அரசு சம்பந்தமான விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. உங்களோட பயணப்பாதையில் இறைவனுடைய இயற்கையினுடைய உதவியோடு நீங்கள் சிறப்பாக வாழுவீங்க. அப்படிப்பட்ட நிலைமையில் உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து உங்களுடைய ஜாதகத்தை கணித்து அதன் மூலமாக எந்த நுட்பத்தின் வழியில் எந்த ஸ்லோகத்தின் வழியில் நீங்கள் போகலாம் என்று கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.
இப்போ மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறதுன்னு பார்க்கும் பொழுது, ராசி அதிபதியாகிய சனி மூன்றாம் இடத்துல இருக்கிறார். மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாள் சனி முடிஞ்சு ஒரு நாலஞ்சு மாதம் ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அதே சமயத்தில் குரு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துலேருந்து தன் வீடாகிய பன்னெண்டாம் வீட்டை பார்க்கிறார். பன்னெண்டாம் வீடு கூட கனெக்ட் ஆகிறார். ஸோ ஆறு பன்னெண்டு வந்து பயங்கர ஸ்ட்ராங் ஆகுது. அதே சமயத்தில் ராகு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்திலும் கேது எட்டாம் இடத்திலும் இருக்கிறார். ஸோ ராகு குருவின் பார்வை பெறுகிறார். ஸோ இப்படிதான் வந்து ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் வந்து மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. அதே சமயத்தில் மாத கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்தவர் ஒம் எட்டாம் இடத்துக்கு மறைகிறார். தேர்ட் வீக்ல செப்டம்பர்ல ஒரு ப செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வாக்கில் பார்த்தீங்கன்னா மறைகிறார். அதே சமயத்தில் சூரியன் எட்டில் இருக்கக்கூடிய சூரியன் எட்டில் இருக்கக்கூடிய புதன் ஒன்பதாம் இடங்கிற பாகிஸ்தானத்துக்கு வருகிறார்கள். அதே சமயத்தில் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சனி பார்வை பெற்று தகப்பனார் பாக்கியங்களை பிரச்சனை கொடுத்துட்டு இருந்த ஒரு ப்ராப்ளம் பண்ணிட்டு இருந்தக்கூடிய செவ்வாய் விலகி பத்தாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுகிறார். இது ஒரு அருமையான விஷயம். ஸோ மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, முதல் மாதத்தின் இரண்டு முதல் ரெண்டு வாரம் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் வந்து சனி பார்வை பெற்றனாலையும் தொழில் விஷயத்துல வந்து அவ்வளவு சுணக்கங்கள், நல்ல ஒரு அமைப்புகள் இல்லாமல், லாபங்கள்ல நல்ல அமைப்புகள் இல்லாமல், தாயார் இடம் வீடு வண்டி வாகனத்துல பிரச்சனைகள் கொடுத்து கொண்டிருந்தது. தகப்பனார் விஷயங்கள் சரியா இல்லை, பாக்கியங்கள் சரியா இல்லை, அது மாதிரி போய் கொண்டிருந்தது.
சூரிய புதன்ல எட்டுல மறையும் பொழுது கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லைங்கிற மாதிரி சில விஷயங்கள், கடன்கள்னால சில பிரச்சனைகள், கடனை எப்படா அடைக்க போறோம், போன வருஷம் ஆன கடன் இந்த வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியலையே, திடீர்னு கடன் ஆகுறது, வெளிநாடு போகிறது, உடல் உபாதைகள் ஆகிறது, வம்பு வழக்குகளுக்குள்ள போகிறது, அது மாதிரி சில ஒரு மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு சற்று நல்ல பலன்களாக ஒரு தொழிலில் மேன்மை, வேலையில ஒரு உயர்வு, அது மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு second half of September two thousand twenty five வந்து மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏன்னா செவ்வாய் குரு பார்வையில பெறுகிறார். ஸோ அப்படிங்கிறப்ப ரியல் எஸ்டேட் துறை, insurance sector, medical, pharmacy, paramedical, catering துறை, ஸ்போர்ட்ஸ் லைன்ல இருக்கக்கூடியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெனிஃபிட் அடையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து உங்களுக்கு இருக்கு. அதே சமயத்துல புதன் ஆட்சி பலம் பெறும் பொழுது, மூல திருகோண பலம் பெறும் பொழுது மாணவர்கள் வந்து இதுவரைக்கும் இருந்தக்கூடிய விஷயத்திலிருந்து இப்ப தெளிவா படிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. என்ன படிக்கணும், ஏது படிக்கணும், எதை குறிக்கோளா வச்சு படிக்கிறாங்களோ அதுல ஒரு தீர்க்கமான ஒரு அமைப்பு, அப்ரோச் அதெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, I T, software, accountancy, chartered accountant அது மாதிரி துறையில போயிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு தேர்ச்சி, நல்ல ஒரு இடமாற்றம், நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, பாஸ் ஆகக்கூடிய அமைப்புகள், அது எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்புகள் வந்து புதன் ஸ்ட்ராங் ஆகக்கூடிய அமைப்புகள்னால மகர ராசிக்காரர்களுக்கு அந்த அமைப்புகள் கொடுக்கிறது. அதே சமயத்துல வெளிநாடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு சட்டுன்னு வெளிநாட்டுல விசா கிடைச்சி போறது, வெளிநாட்டுல இருக்கிறவங்க வெளிநாட்டிலே செட்டில் ஆகிறது, திடீர்னு வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்காக நீங்கள் போயிட்டு வர ட்ரிப்பு வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக அமையிறது. இது மாதிரி பல விஷயங்கள் வந்து ஓரளவுக்கு படு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பாசிட்டிவாக வரக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. ஸோ என்ன இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, மகர ராசிக்காரங்கள் அதிகமான ஒரு பணப்புழக்கங்கள் இருக்குதுன்ட்டு நம்ம வந்து ஒரு கடன் படுறதோ, ஒரு டாப் அப் லோனாக போகிறதோ அப்படின்லாம் போனீங்கன்னா அதை அடைக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா போயிடும். ஸோ ஒரு அபிவிருத்தி பண்றீங்கிறப்போ தேவையான அபிவிருத்திக்கு மட்டும் நீங்கள் பணம் வாங்கணும், கொடுக்குறதே அப்படிங்கிற மாதிரி விஷயத்துக்காக போயிடக்கூடாது. ஏன்னா இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு ஈஸியாக கடன் கிடைக்கும், ஈஸியாக அடுத்தவங்க மணி கிடைக்கும். அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் இருக்கிற பிரச்சனையை சால்வ் பண்ண வேற வழி போகாம கடன் வாங்க கடனை அடைப்பதற்கு கடன் வாங்கக்கூடிய அமைப்புகளாக போகக்கூடிய அமைப்புகள் உண்டு. என்னதான் வேலை தொழில்லாம் ஓரளவுக்கு நான் சொன்ன மாதிரி ஒரு டெவலப்மெண்ட் இருந்தாலும் பிற்காலத்துல வந்து அது உங்களுக்கு ஒரு பிரச்சனையா போயிடக்கூடாது. அதனால கொஞ்சம் கடன் விஷயத்துல, உடல் உபாதைகள் விஷயத்துல, வம்பு வழக்கு விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. அகலக்கால் வைக்க வேண்டாம். எது பண்றோம், ஏது பண்றோம், எது தேவையோ அதை மட்டும் எடுத்து செல்லக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு தேவைப்படுகிறது. அதே சமயத்துல ஏழரை நாட் சனி எல்லாம் முடிந்து இப்போ ஓரளவுக்கு அடுத்த லெவல் ஆஃப் இதுக்கு போய் கொண்டிருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு அடுத்த ஒரு அடி எடுத்து வைத்தாலும் அது ஒரு மொல்லமான ஒரு ஒரு சிறு அடியா இருந்தாலும் அது வந்து பெட்டரான ஒரு விஷயத்தை நோக்கி போகணும், ஒரு லாபத்தை நோக்கி போகணுமே ஒழிய கு குண்டலையே நம்ம வந்து ஃபுல்லாக ரொட்டேஷன்லேயே பண்ணக்கூடிய அமைப்புகள் ஒரு அது மாதிரிலாம் இல்லாமல் டைரக்ஷன் நம்ம எதில் போகிறோம், அதில் க்ரோத் இருக்குமான்னு பார்த்து போகணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அதே சமயத்தில் கொஞ்சம் ரிசர்ச் ஃபீல்டில் இருக்கிறவங்க, பிஹெச்டி அது மாதிரி துறையில் பண்ணுறவங்க, ஹையர் ஸ்டடீஸ் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வெளிநாட்டில் போய் ஒரு இது பண்ணக்கூடிய அமைப்பு, ஒரு பேப்பர் ப்ரெசன்டேஷன் பண்ணக்கூடிய அமைப்புகள், அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. வியாபாரிகளுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டு, நல்ல ஒரு க்ரோத்து. ஒரு ப்ராடக்ட் ரெண்டு ப்ராடக்ட் பண்ணவங்களுக்கு ஒரு மூணு நாலு ப்ராடக்ட் சேர்ந்து பண்ணுறது, நிறைய அபிவிருத்தி, அது மாதிரி விஷயங்கள் இருக்குது. இதில் ஒரே ஒரு விஷயம் வந்து ஃபினான்ஷியல் விஷயங்கள் வந்து ஈஸியாக கிடைக்கும். அது வந்து தேவையானதுக்கு மட்டும் கரெக்டாக யூஸ் பண்ணி நம்ம போகக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் மகர ராசிக்காரர்களுக்கு அது நல்ல ஒரு மேன்மையை தரும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே சமயத்தில் பாக்கியம், அப்பா விஷயங்கள், இப்போ அப்பாவுக்கும் பையனுக்கும் சில பிரச்சனைகள் போயிட்டு இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் சால்வ் ஆகி சில சரி விஷயங்கள் வரும். பூர்வீகத்தில் சில பிரச்சனைகள் இருக்கிறது, பூர்வீகம் கொஞ்சம் பெனிஃபிட் வரக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே ஓரளவுக்கு பாசிட்டிவாக வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. பட் இதில் என்னன்னா சனியும் சூரியனும் கொஞ்சம் பார்த்துக்கிறதுனால கொஞ்சம் மிக்சடாக இருக்கும். அதனால தான் நம்ம சொன்னோம், எது தேவையோ அதுக்கு மட்டும் நீங்கள் பிளான் பண்ணி பண்ணோம். எடுத்தமா கமுத்தமான்னு நம்ம வந்து தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, வேலை மாறுறவங்களா இருந்தாலும் சரி, இந்த வேலையை மாறக்கூடிய ஜாப் எப்படி இருக்குன்னு ஃபுல்லாக ஸ்டடி பண்ணிட்டு தான் மாறணும். நம்ம அவசரப்பட்டு மாறக்கூடிய அமைப்புகள் இல்லை. இருக்கிற இடத்துலயே உயர்வு இருந்தாலும் பரவாயில்லை. ஸோ அது மாதிரி ஒரு விஷயங்கள் தான் நீங்கள் பார்க்கணுமே ஒழிய, இது வந்து குருவின் சஞ்சாரம் ஆறு பன்னெண்டு இருக்கிறனாலையும், சனி வந்து பாகிஸ்தானத்தை பார்க்கறனாலையும், பாகிஸ்தானத்திலே சூரியன் புதன் வருவதனாலையும் சில விஷயங்கள் எல்லாமே தீர ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறம் தான் அடுத்தபடி நடவடிக்கை நீங்கள் எடுக்கணுமே ஒழிய எடுத்தமா கவுந்தமான்னு போகக்கூடிய அமைப்புகள் இல்லை. அதே சமயத்தில் திருமண விஷயங்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடைகள் இருக்கும். திருமணம் வந்து நடக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் லேட் ஆகிட்டே இருக்கும், கொஞ்சம் அந்த மாதிரி அமைப்புகள். ஏன்னா குரு பலன் வந்து இப்போ கொஞ்சம் மிஸ் ஆகுது. கொஞ்சம் போக அடுத்த வருஷத்துல தான் கொஞ்சம் நல்ல அமைப்புகள் வருது. ஸோ இப்போ பண்ணக்கூடிய அந்த திருமண தம்பதியர்கள் சில கருத்து வேறுபாடுகள்னால கொஞ்சம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கால அவகாசம் கொடுத்தாதான் அது சரியாகுமே ஒழிய, இந்த டைம்ல நம்ம என்ன பண்ணாலும் சில பிரச்சனைகளும் புரிதல் இல்லாத ஒரு சூழ்நிலையை தான் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே சமயத்தில் மாதத்தின் இறுதி பகுதி, அதாவது தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் பார்த்தீங்கன்னா சில பாசிட்டிவான சேஞ்சஸ், சில பிரச்சனைகள்ல ஒரு ரெண்டு மூணு பிரச்சனைகள் விலகிற மாதிரியும், சில பிரச்சனைகள் சால்வ் ஆகிற மாதிரியும் சில நல்ல அமைப்புகள் கண்டிப்பாக வரதான் செய்கிறது. மெயினாக இந்த டெக்னிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மேன்மை, இந்த மாதிரி மெடிக்கல் சா இது மெடிக்கல் இன்சூரன்ஸ் அது மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல மேன்மையை கொடுக்கக்கூடிய இந்த அமைப்பு இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறதுனால உறவுகளில் பார்த்தீங்கன்னா இளைய சகோதரர்கள், இளையவர்கள்கிட்டலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். உதவிகள் செய்து கொண்டு அப்புறம் சரியாக திருப்பி அது வரலைன்னா அதுக்காக விரக்தி அடையக்கூடாது. எல்லாமே வந்து கொஞ்சம் நிதானமாக போகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஒரு ஸ்கேம் மாதிரி ஒரு ஒரு ரூபா கொடுத்தீங்கன்னா ரெண்டு ரூபா பண்ணலாம், ஒரு இதில் போடலாம், ஷேர் மார்க்கெட்டில் போடலாங்கிறதெல்லாம் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பன்னெண்டாம் வீட்டில் வந்து குரு சம்மதப்படும் பொழுது இப்படி கொடுத்து அப்படியே டபுள் பண்ணிடலாம், ட்ரிபிள் பண்ணிடலாங்கிற மாதிரி பல விஷயங்கள் வந்து உங்கள் கண்ணுக்கு வரும். ஸோ அப்படிலாம் நீங்கள் பண்ணாமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து தான் இப்போ பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருகிறது. அதாவது செப்டம்பர் மாதம் வருகிறது. சீனியர் சிட்டிசனுக்கும் பார்த்தீங்கன்னா உடம்பு உபாதைகள், டயபெட்டிஸு, பிபி, சுகர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு.